அதே மாதிரி ஏசியை போட்டுட்டு பக்கியா இருக்கண்டி போட்டு வந்து ரோட்டில் வந்து நிப்பினோம். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஷாப்பிங் போயிட்டு நம்ம இப்போ நான் வெளியில வரையில நான் காருக்கு ஏசியை போட்டுட்டு இருக்கிறேன்.
இப்பதான் ராசாத்தி சிரிக்கிறா.
ஒரு சில்வர் வந்து ஒரு வடிவை கொடுக்குறோம். எதுக்கு நாங்கள் டயருக்கு வடிவா தெம்பை போடணும். ஆனால் தேய்மானம் வரும், சிலிவுகள் பிஸ்டன் ரிங்ஸ் சொல்றது வந்து தேய்மடைஞ்சிடும். நான் வந்து பெரிய அனுபவசாலி இல்லை, என்னோட அனுபவசாலிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சில பேர் தெரியாம இருந்தாலும் அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். என்ன சொன்னா இப்போ வந்து நிறைய பேர் புதுசு புதுசா வாகனங்கள் வாங்குறாக்கள் வந்து கூட நாளாந்தம் ஒரு துணி ஒன்று எடுத்து அதை வந்து உறைஞ்சி சில்வர் வாகனம், அதாவது சில்வர் கலர் எடுத்து சில்வர் பிளேட்டிங் இப்படி எல்லாம் இருக்குமென்று சொன்னா இதை வந்து நாளாந்த நாங்கள் இந்த வாகனத்தோட வந்து மினக்கட வேணும். உங்களோட வாகனத்துக்கு தான் அது டேஞ்சராக அமையும். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாவது இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். எங்களுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே தெரியும் நான் வந்து கடை வேலை வந்து செய்கிறது. என்னோட Monika Vlogல வந்து கொஞ்சம் நிறைய பேர் தான் பார்க்குறது, அதனடியால் சொல்லிக்கொள்கிறேன். கராச்சி வேலை செய்கிறது. இன்றைய நாளும் வந்து விவசாயம் முடிஞ்சு மூன்றாம் நாள். கடையில் வந்து நீ மழை காற்றுன்ற அளவுக்கு பெரிய அளவில் இருக்காது. அப்படி இருந்து இன்றைக்கு வந்து சரியான மழையாக இருந்துச்சுன்னு விடியப்புறம் நல்ல மழை, சரியான மழையாக இருந்துச்சு.
ஓ, விடியப்புறம் நல்ல மழை பெய்யுது.
அப்போ கொஞ்சம் பனித்தன்மையாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பனி தான். விடியப்புறம் சரியான குளிர்த்தன்மையாக இருக்கும். அப்படின்னு பிள்ளைய கொண்டு டியூஷனுக்கு கொண்டு போயிட்டோம்னு சொல்லி விட்டுட்டு விடிய நான் வேலைக்கு கராச்சி போகணும்னு நினச்சேன்னா அப்போ வருஷம் வந்து தம்பியாக்கள் வந்து கொழும்புல தான் நின்றவங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும் கொழும்புல வந்து நின்றவங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வாகனம் வச்சு ஏர்போர்ட் வந்து ஓடுறது தானே. அப்போ அந்த வகையில் தம்பியாக்கள் வந்து கொழும்பு போயிட்டு வர அடுத்த நாள் தான் வந்தவங்க. வந்தாலும் இந்த வாகனங்களை வந்து உண்மையிலேயே கொழும்பு ட்ரிப் போயிட்டு வந்தாங்க. கொழும்பு ட்ரிப் போயிட்டு வந்தால் வாகனம் ஃபுல்லாக எல்லாம் ஊற்றி ஆகிடும். அப்போ அதை வந்து கண்டிப்பாக பொடி வாஷ் பண்ண கொடுக்க வேணும். அதை கொடுத்தாலும் 3500 ரூபா அப்படின்னு எடுப்பாங்க. ஃபுல் சர்வீஸுக்கு 5000 ரூபா. அப்போ நான் வந்து பெரிய அளவில் நல்லா ஓடின தான் 5000 ரூபா கொடுத்து சர்வீஸ் பண்ணுறேன். நான் ஃபுல்லாக நானும் நின்று மினக்கெட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் நான் வந்து போகிறேன் நான். ஓகே, அதான் இன்றைய நாளில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாகவும் அமையும் என்றதை நம்பிக்கொண்டு, அது மட்டும் இல்லை எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். எங்களை நேசிக்கிற உறவுகள் வெளியில் நிறைய பேர் இருக்கிறீங்க. அனைத்து உறவுகளுக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். சொன்னால் நாங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுதும் நீங்கள் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். எனவே நான் வந்து வாகனத்தை தான் இப்போ வந்து கழுவ போகிறேன். வாகனம் வந்து கழுவுறது இது வந்து வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கும் எனக்கு பெருசாக அனுபவம் இல்லாட்டிலும் எனக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சதை நான் சொல்லிக்கொள்கிறேன். என்ன சொன்னால் வாகனம்ன்றது வந்து ஒரு நார்மலான ஒரு இதுதானே. அது வந்து நாங்கள் எப்படி பாவிக்க வேணும் போக வேணும்ன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். சில பேர் வந்து வாகனங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணி போட்டு உடனே கியரை போட்டுட்டு ஓடிக்கொண்டு போகிறது, அதெல்லாம் வந்து ஒரு கூடாத காரியம். காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாகனம் வந்து டப்புன்னு பழுது அடைஞ்சிடும். அது வாகனத்தை ஒன்று ஸ்டார்ட் பண்ணினா ஒரு 4 நிமிஷமாவது வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி விட வேணும். அதாவது வந்து கீழே இருக்கிற ஆயில் வந்து மேல் போர்ல இருந்து கிராங்கல் எல்லாத்துக்கும் மேலே வந்து ஆயில் ஏற வேணும். ஏற வேணுமென்றபடியால் அந்த இன்ஜினை வந்து ஸ்டார்ட்ல விட்டே ஆக வேணும். விட்டாது இல்லைன்னு சொன்னா டக்குன்னு தேய்மானம் வரும். ஸ்லீவுகள், பிஸ்டன் ரிங்ஸ் வந்து தேய்மடைஞ்சிடும். நான் கூடுதலாக வந்து பார்த்துக்கேன், ஸ்டார்ட் பண்ணால் கியரை பண்ண ஓடிச்சிடும். அப்படியும் இருக்கணும். அது அறியாமையினால செய்கிற செயல்பாடு. அதே மாதிரி ஏசியை போட்டுட்டு வெக்கியா இருக்கண்டி போட்டு வந்து ரோட்டில் வந்து நிப்பினம். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஷாப்பிங் போயிட்டு நம்ம இப்போ நான் வெளியில வரையில நான் காருக்கு ஏசியை போட்டுட்டு இருக்கிறேன் என்றுட்டு வாகனங்களுக்கு வந்து ஏசியை போட்டுட்டு இருக்கிறது அது கூடி கூடாத ஒரு விஷயம். உங்களோட வாகனத்துக்கு தான் அது டேஞ்சராக அமையும். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏசியை போட்டுட்டு இருக்கிறபடியால வழி காற்று வந்து வாகனத்தில் வந்து விழாது. விழாதபடியால ஏசி இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும், இன்ஜின் லோட் ஆகும். பெல்ட் இந்த ஏசி பெல்ட் எல்லாம் சேர்ந்து சுற்றி ஏசி வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இன்ஜின் வந்து செம்மையாக ஹீட் ஆகும். ஹீட் ஆயினோன்னு என்ன செய்வோம்னு சொன்னால் சில டைம்ல வந்து போர் ஹெட்ரோல் வந்து வெடிக்க பார்க்கும். கூடுதலாக நடந்திருக்குது. நான் வந்து பெரிய அனுபவசாலி இல்லை, என்னோட அனுபவசாலிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சில பேர் தெரியாம இருந்தாலும் அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். என்ன சொன்னால் இப்போ வந்து நிறைய பேர் புதுசு புதுசா வாகனங்கள் வாங்குறாக்கள் வந்து கூட. அப்ப அந்த வகையில ஏசி தானே எண்டி போட்டு வீட்டுக்கு பாவிக்கிற ஏசி வேற, வாகனத்தின் ஏசி வந்து வேற. அதாச்சும் வந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் போட்டுட்டு பியாம இருக்கலாம். இது வந்து வாகனம் ஓடும் பொழுதுதான் நாங்கள் வந்து ஏசி போட வேணும். சில நேரம் போட்டுட்டு நாங்கள் விருப்பமாக இருந்தா இது அறியாமல் நானும் இப்படி செய்து நான் என்றதை மறக்காம இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் அதை தெரிஞ்சு கொள்ள வேணுமென்றதுக்காகத்தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஓகே, அப்ப இன்றைய நாளில் வந்து வாகனம் வந்து கழுவ போகிறேன். உண்மையிலேயே வாகனம் வந்து இப்போ இனி ஜனவரி வந்துட்டுது. இனி வந்து வாகனம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுடைய தம்பியோடையோ யாருடையனாலும் நீங்கள் வந்து கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய உறவுகளாக நாங்கள் வந்து கூட்டிட்டு வர்றதுக்கு எந்த நிமிஷமுமே தயாராக இருப்போம். நீங்கள் சொன்னால் அந்த நேரம் அந்த இடத்துல நாங்கள் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கிறோம். ஒரு வாகனம் போயிட்டு வந்தால் அந்த வாகனம் இப்படி ஊற்ற இப்போ நான் வந்து உண்மையிலேயே வாகனத்தை கழுவி போட்டேன். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அதுலேயும் ஒரு சில விஷயங்களை காட்டியிருப்பேன். ஒரு வாகனம் ஒரு கொழும்புக்கு போயிட்டு வரும் பொழுது என்னென்ன எவ்வளவு தேய்மானம் வருதுன்றதை நான் உங்களுக்கு அதையும் வந்து சரியான முறையை காட்டியிருப்பேன். இன்றைய நல்ல டைம் காணாது. இதையும் செய்துட்டு நான் கராச்சிக்கு போகணும். அப்போ கராச்சிக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஒன்று செய்ய வேணும்ன்றபடி தான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துறேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும்ன்றதை நம்பிக்கொண்டு தான் இதன். சரி, அப்படி இருந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நோம்பல வாங்க, அப்படி என்னென்ன மாதிரி தேய்மானம் அடையும்ன்றதை உங்களுக்கு நான் கொஞ்சம் இதை வந்து சொல்லிக் கொள்றேன். சொன்னால் ஒரு வாகனம் கொழும்பு போயிட்டு வராக்க ஃபுல்லாக ஊற்றி ஆயிரும். அது வந்து நிறைய பூச்சிகள் எல்லாம் அடித்து அப்படி கண்ணாடி எல்லாம் ஊற்றி ஆகி அப்படி ஆயிரும். இதை நான் வந்து கழுவிட்டேன். கழுவி கொண்டு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் கண்ணாடி எல்லாமே வந்து பூச்சிகள் வந்து அடிச்சிருக்கும். மற்றது வந்து பிரேக் லைனர் வந்து கூட தேயும், கூடுதலாக தேயும். அதுக்காக தான் நாங்கள் வந்து கொழும்பு போகிறதுக்கு இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்கிறது. சில பேர் வந்து கூட குறைய ஓடுவாங்க. நாங்கள் வந்து ஒரே ரேட் தான், யார் வந்தாலும் ஒரே ரேட் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை நம்பி வாரவங்க வெளியில போய் கேட்டாலும் அது வந்து சரியான முறைக்கு ரேட் அமையும் என்றதை தான் நான் நம்பிக்கொள்கிறேன். அதே வகையில் இந்த நான் இதுக்குள்ள தண்ணி அடிக்க, இதுக்குள்ள தண்ணி அடிக்கடி கறி அவுத்துப்படும். பிரேக் லைனர் வந்து கூடுதலாக போகும்பொழுது தேயும். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு டிரைவராக இருந்தாலும் ஓடிட்டு பிரேக் வந்து கண்டிப்பாக எல்லா இடங்கள்லையும் பிடிச்சி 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 தான் ஓட வேண்டியா இருக்கும். இப்போ பிரேக் லைனர் வந்து தேயும். அதே மாதிரி கிலோமீட்டர் ஓடும் பொழுது ஒயில் உங்களுக்கு சாதாரண எல்லாருக்குமே தெரியும். கிலோமீட்டர் வந்து நாங்கள் வந்து இதுக்கு ஒரு 5000 4800ல நான் வந்து ஒயில் வந்து மாற்றுறேன். நான் அப்படி இருக்கும் பொழுது அது குறிப்பிட்ட போயிட்டு வரைக்கே கொழும்பு போயிட்டு வரைக்கும் டக்குன்னு ஒரு 3-4 ட்ரிப்பில் வரைக்கும் ஒயில் கணக்கு வந்துடும். அப்போ உடனே கொண்டு போய் ஒயில் மாற்ற வேணும். ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தாலே சர்வீஸ் கொடுக்க வேண்டியா வரும். டயர் வந்து 4 டயரும் கொண்டா ஒரு அளவாக போய் கொண்டிருக்கும். காபட் ரோட்டில் வந்து ஹீட் ஆகும், ஹீட் ஆக டயர் வந்து போய் கொண்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயம் எல்லாமே அதுக்குள்ள வந்து அடங்கி இருக்குது. இப்போ வாகனத்தை உள்வளத்துல இருந்து எல்லாம் கழுவு வேணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்லாம் கவர்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் வெளியில எடுத்து போட்டுட்டேன். அப்போ அதனால எடுத்துருக்கேன். இப்போ தேய்மானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கூடுதலான இதுகள் வந்து கொண்டிருக்கு. வாகனம் ஓடுறவங்க உண்மையிலேயே வந்து ஒரு தொழிலை செய்ய வேணுமென்று தான் ஒவ்வொன்றையுமே வந்து பிரயாசப்படுறது. உண்மையிலேயே வந்து இப்படித்தான் செய்ய வேணுமென்று நினைக்கிறது. ஒரு வகையில உழைக்க வேணும், போக வேணும்னு சொல்லி கொழும்பு போயிட்டு இருக்க அதை விட அது மட்டும் இல்லை, சில சில கோளாறுகள், இன்ஜின்கள் கோளாறுகள், லிவர் இன்ஜின் அப்படி ட்ரேசர்கள் உடைச்சு அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் பெறும். அதுலேருந்து வர காசுகளை எடுத்து கொண்டு போய் தான் கராச்சியில் கொடுத்து அந்த மாற்றி அதில் செய்ய வேண்டியதான் பெறும். உழைக்க வேணும் என்ற ஒரு தீர்மானத்தோடு தான் ஒவ்வொன்றையுமே எடுத்து விரும்புறது. ஓகே மக்களே, இதுதான் நான் பதினடியால் நான் வந்து கராச்சியில் எல்லாருமே உழைக்க வேணும் என்ற ஒரு தீர்மானத்தோடு தான் ஒவ்வொரு செயல்பாடும். அப்போ இதில் கொண்டு கராச்சியில் கொடுத்தாலும் இப்போ சேவிச்சு கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சும்மா எங்கள்கிட்ட டைம் போகும், கொண்டு கொடுத்துட்டு ஃபுல்லாக நிற்க வேண்டியா வரும். அவங்கள்ட்ட வந்து எங்களோட வாகனம் மட்டும் கழுவுறது இல்லை தானே, வேற வேற வாகனங்கள் வேலைக்கு கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. அப்போ அதை வேற கழுவுறதாக வேண்டியதாக இருக்கும். அந்த வகையில நான் இதோட வந்து செய்தால் என்னுடைய காசும் மிச்சமாகும், என்னுடைய டைமும் மிச்சமாகும். மற்றது வந்து உங்களோட கதைச்சு இருக்கும் பொழுது நான் வந்து இதுக்கு வந்து செம்பை போட்டுட்டேன். இப்போ என்ன காஞ்சி போட்டுது, அவன் திருப்பூர்க்கா தண்ணி அடிச்சு போட்டு தான் வந்து செம்பை போட வேணும். இன்னைக்கு நான் செம்பை போட்டுட்டேன். இப்போ திருப்ப ஒருக்கா நினைக்கணும் வாகனத்தை. இந்த காய்ச்சலுக்காக இதை பண்ணி தந்தேன்.
இதுதான் உண்மையிலே வந்து எங்களுடைய தொழில். ஒவ்வொன்றையுமே வந்து செய்ய வேணும். வாகனத்தை வச்சிருந்த எங்கட வாகனம் நீட்டாக இருக்கணும், பொலிசிங்காக இருக்கணும், அப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்வர் வாகனம், அதாவது சில்வர் கலர் எடுத்து சில்வர் பிளேட்டிங் இப்படி எல்லாம் இருக்குமென்னு சொன்னால் இதை வந்து நாளாந்த நாங்கள் இந்த வாகனத்தோட வந்து மினக்கட வேணும். அதாவது வந்து இதுகளெல்லாம் தண்ணி பட்டு பூச்சிகள் அடிச்சிருந்துன்னு சொன்னால் புள்ளி ஏறி கிரம்பேன் மாதிரி பிடிச்சிடும். பிடிச்சுன்னு சொன்னால் போகாது, வெயில் பட்டோன்னா விழுவிடும். சிலர் வந்து ஒயில் அடிக்கிறது, பொடிக்கெல்லாம் ஒயில் அடிக்க விடக்கூடாது, கூடாது, ஒயில் அடிக்க மாட்டாங்க. அப்ப அந்த வகையில் இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒரு ஒரு டைம் எடுத்து இதோட கொஞ்சம் நேரம் மினக்கட வேணும். அதாவது இந்த சில்வர் எல்லாமே வந்து இப்போ நாங்கள் வந்து கொடுத்துருக்க கடையில் வெள்ளரி போட்டு கூட கடையெல்லாம் கொடுக்கணும். நாளாந்தம் ஒரு துணி ஒன்று எடுத்து அதை வந்து உறைஞ்சி ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ வந்து துடக்கமாக இருந்தால் அந்த பொலிசிங் அப்படியே பொலிசிங்காகவே இருக்கும். அப்படி அக்கறை இல்லாமல் விட்டோம்னு சொன்னால் அக்கறை இல்லாமல் போயிடும், அது வந்து மங்கிடும். உங்களோட வாகனங்கள் வந்து பார்த்தா பளிச்சென்று இருக்க வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்து எந்த நாளும் மினுக்கி கொண்டு இருக்க வேணும். என்ன சொன்னால் நான் அப்படி என்ன சொன்னால் என்ன விஷயம் என்ன தொழிலை என்னத்தை செய்தாலும் அதில் சுத்தம் சரியான ஒரு இதாக இருக்கணும். என்ன இருந்தாலும் சரியான இதாக நீட்டாக இருக்க வேணும்ன்றதை நான் நினைக்கிற ஒரு ஆள். அந்த வகையில் இதெல்லாம் இப்போ வாகனத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டையில் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் விளங்கியிருக்கும். இதில் ஒரு 1000 1500 பூச்சிகள் இருந்திருக்கும். அதெல்லாம் தண்ணியெல்லாம் அடிச்செல்லாம் கீழே எல்லாம் விழுத்திட்டு தான் திரும்ப கழுவ வழுக்கிட்டேன் நான். இனி இதை கழுவி போட்டும் வந்து சும்மா இல்லை, விட்டு பிறகு வந்து வெயிலுக்கு விட்டுட்டு பிறகு மினக்கட்டு ஸ்ப்ரேல அடித்து துடைச்சி உள்வளம் சீட்டு வலையெல்லாம் மூவ் பண்ணி காவட்டெல்லாம் மூவ் பண்ணி காவட்டெல்லாம் கழுவவே நல்லா லேட் ஆயிடும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாகனத்தோட நான் ஒரு 3 மணி நேரம் நான் மினக்கடும் மினக்கட்டு தான் கராச்சி போக வேண்டியாரும். ஓகே சார், இதோட காய்ச்சல் இருந்தாலே எனக்கு டைம் ஆயிடும் மக்களே. அப்போ அதனடியாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். தவறாக காய்ச்சிருந்தா யாராவது மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கு சொன்னால் இல்லை தவறுன்ற அளவுக்கு எனக்கு தெரியலை, தெரியாதவங்களுக்கு தான் நான் வந்து இதை விளக்கம் சில வேலை சரி தெரியாமல் இருக்கலாம்ன்ற எனக்கு வார்த்தையில சொல்லியிருந்தேன். தெரிஞ்சாக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும். என்னாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருந்தேன். ஓகே, செம்போ பாருங்க, செம்போ வந்து இஞ்சால போட்டாச்சு. அதே மாதிரி இங்கே சில்ல இது வீல் கப் தான். வீல் கப்புக்கெல்லாம் அப்படி போட போகணும். இதெல்லாம் விட்டா வந்து சொன்னால் அப்படியே பழுத்துடும். இப்படி டஸ்டோட விட்டால் அப்படி வெயிலுக்கெல்லாம் பழுத்துடும். அப்போ அதனடியால் படியாக போட வேணும். அது நீங்கள் கழுவுறனாலும் இப்படி நல்ல இந்த இது நூல் சீலியாக இருக்கணும், இப்படி நல்ல நூல் சீலியாக இருக்கணும்.
அதான் நுரைக்கும் செம்போ வடிவா. நான் மூன்று சில்லுக்கும் போட்டுட்டேன். அங்கே அடுத்த சில்லுக்கு போடுறோம், மூணு பின் சில்லுக்கு. அந்த டயரையும் நார்மலாக கழுவி விடுவோம். சைட் புருவத்தை கழுவணும். வேலை செய்ய சுத்தமாக இருக்கணும் பார்த்தா. அப்படி சரி, இந்த பக்கம் போட்டாச்சு. நீ அந்த பக்கம் சில்லையும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த சில்லை இது படியா ஒரு எல்லாம் விட்டு படியா நல்ல நீட்டாக போடணும் செம்பு. இந்த வெள்ளையில வந்து ஊத்தல் இருக்கும் டயர்ல. இது ஒரு சில் வந்து ஒரு வடிவை கொடுக்கும். எதுக்கு நாங்கள் டயருக்கு வடிவா செம்பை போடுவோம். பேன் ஒரு வடிவம் இருக்கும் பார்ப்போம். இனி வெளி வேலை முடிச்சு தான் இனி உள்வளம் கழுவோம். உள்வளம் மொப் பண்ணணும். சரி, வேன் கழுவ வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த வளைவு ஃபினிஷிங் இதெல்லாம் ஊற்றி இருக்கும். படியாக எடுக்கணும். இதெல்லாம் மோனிகா மோட்டர் நிப்பாட்டு மோனிகா.
ரம்பையில ரம்பையில.
சரி, இனி
நாங்க ஃபுல்லா கழுவினா பிறகு காட்டுவோம். கடைசியா எல்லாம் ஃபுல்லா க்ளீன் பண்ணினா பிறகு காட்டுவோம்.
மேலேருந்து கழுவி கொண்டு வந்தோம், கீழே கழுவணும். ஊசி நல்லா மேலேருந்து கீழே வந்து.
எல்லாத்தையும் நீட்டா கழுவி எடுத்துடணும்.
இப்பதான் ராசாத்தி சிரிக்கிறா. இப்பதான் ராசாத்தி சிரிக்கிறா. வடிவா இருக்குது. மினுங்கு.
தொந்தரவு எப்படி வேணும்?
ம், அதெல்லாம் டஸ்ட் எல்லாம் வந்து பூசி எடுத்து.
எனக்கு நிச்சயம் வராது. அவங்க வேலை செய்யாம படுத்தாங்க.
இந்த உள் வளம் உள்ளுக்க இருக்குல்ல, அந்த கண்ணாடி டிரைவர் சீட்டு கிட்ட அந்த கண்ணாடி பக்கம் கொஞ்சம் வடிவான இதுகள் கொழுவோணும் தெரியுமா? அது வடிவா இருக்கும். அந்த பொம்மையல் டிரைவர் சீட்டில் ஏறி இருந்தால் பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கணும். அப்படி இருந்தா தவறக்கூடிய மாதிரி இருக்கணும் தெரியுமா? அதுல ஏறி இருக்கேக்க.
சரி மக்களே, இதான் இன்றைய நாள் இது உள்வளம் எல்லாம் காட்டணும். அது பிறகு நான் காட்டுறேன். உள்வளம் எப்படி மொப் பண்றது போறதுன்றது வந்து உள்வளம் பிறகு நான் காட்டிக்கொள்றேன் உங்களுக்கு. அப்புறம் வீடியோ முடிச்சு கொள்றேன். அனைத்து இந்த வீடியோ பார்த்த உறவுகளுக்குமே மிக்க நன்றி. ஓகே, நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.